கொஞ்சம் காட்ட நீ எப்படி இருக்கிற?
என்ன பண்ணிட்டுக்கிறப்ப? அதான் சாப்பாடுல காலையில் ஆயிடுச்சு, இப்போ என்ன பண்ணிட்டுக்கிற?
நீ என்ன இல்ல உன்னோட கோலத்தை கொஞ்சம்
ஆ, என்னோட கோலத்தை காட்டினா எல்லாம் பயந்துருவாங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ என்ன பண்ணிட்டுக்கிறப்பா?
என்னமோ பண்றேன், ஏதோ எனக்கு தெரியும்,
ஆ, தக்காளி போட்டு கட் பண்ணி வச்சுக்கிற, என்ன பண்ணிட்டு இருக்கிறப்ப?
ஏதோ பண்றேன்றல.
ஏதோ பண்ணுற, என்ன பண்ணுறேன்னு சொல்லு, சொன்னா தானே தெரியும் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு.
அது தக்காளி இந்த புளி பார்த்தா அவங்களே கண்டுபிடிச்சிக்கிறாங்க.
சொல்லு என்னன்னு சொல்லிட்டு, உன் வாயால சொல்லு என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு.
என் வாயென்னால சொல்ல முடியாது, என் வாய் கொஞ்சம் பிஸியா இருக்கு.
சொல்லு பைத்ரா.
ரசம் மாமா,
ரசம் வைக்கிறியா? காலையில் தான் எல்லாம் சப்பாத்தி செஞ்சா எல்லாம் பண்ணேன், இப்போ என்ன ரசம் வைக்கிற?
ரசம் கொஞ்சோண்டு தான் குழம்புக்குது.
ஆ
அதோட பிளஸ்
ம்,
வாங்கிங்களா
அதோட கொஞ்சம்
சும்மா நிக்கி ரசம் வேணும்.
சரி ரசம் கொஞ்சம் புளிப்பு இல்லாமல் வை, சரியா?
நான் புளிப்பு வேணும்னு உனக்கோசரமா புளிப்பு
புளிப்பாக வச்சுன்னா வாயை திறந்து ஊற்றி விட்டுருவேன்.
பரவாயில்ல, நான் குடிச்சிக்கிறேன்.
ஆ, நீ மனுஷியாக இருந்தால் பரவாயில்ல.
உங்க மாதிரி சப்ப சோறத்தன முடியும்.
புளி ரசம்னா ஓரளவுக்கு தான் புளிப்பு இருக்குங்க. பாரு எவ்வளோ புளி, அடே அப்பா சாமி, ஒரு ஊருக்கே வந்து புளி.
ஏ போ பைத்தியமே, கண்ணு வைக்காத.
என்ன கண்ணு வைக்காத? இல்லை புளி என்னத்துக்கு அவ்வளோ புளி? அந்த கருப்பு புளி போட்டால் நிறைய வந்து அது இந்த இது ரசனை நிறைய வரும்.
அது கருப்பு புளி இல்லை, அது கருப்பு புளி இல்லை, வெள்ளை புளி அது.
ஆ, என்னமோ ரசம்னு ஒன்று வைக்கிற, அதை சாப்பிட்டு தான் நம்ம தலையெழுத்து, வேறு என்ன பண்ணுறது?
மாமா கார்மல் ஒரு அப்பா பெரும் 3 பேர்.
ஆ, காதுமா லப்புவ போ, ரசத்தை நீயே சாப்பிட்டு.
நானே சாப்பிட்டுக்கிறேன், உன் வேலையுமா அதை பார்த்துட்டு.
எனக்கு தெரியும் என் வேலை என்ன பார்க்கறதுக்கு, போயிட்டே இரு சும்மா.